நம்முடைய திருவள்ளுவரும் டால்ஸ்டாயும் ஒரு சமூக பார்வை என்ற தலைப்பில் ஆய்வுக் கட்டுரையை வழங்கி வருகிறார் திரு வேணுகோபால் அவர்கள்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் சங்கே முழங்கு. தலைநகர் தமிழ் தலைவர் ஐயா பேராசிரியர் முகில் அவர்களே, செயலாளர் என் அருமை அண்ணன் கணபதி பாவலர் கணபதி அவர்களே, நெறியாளர் ஐயா இந்து கல்லூரி முதல்வர் முதல்வர் அவர்களே, பெரியவர் சிதம்பரம் ரெட்டி ஐயா அவர்களே, இங்கே அனு கூட இருக்கின்ற அவர்களை தொகுத்து வழங்குகின்ற எனது தங்கை சாந்தா அவர்களே, நிகழ்ச்சி தொகுத்து வழங்குகின்ற இந்த நிகழ்ச்சி பண்டிருந்த அனைவருக்கும் உள்ளத்தார் ஒருவராய் உடலாய் பலராய் இருக்கும் அவங்க அனைவருக்கும் வணக்கம். வள்ளுவன் தன்னை உலகிற்கே வான் கொண்ட தமிழ்நாடு. திருவள்ளுவர் எண்ணமும் உலவிய எண்ணங்களும் அவருடைய அறிவுரையும் அனைத்து துறையிலும் வாழ்விற்கு வழிகாட்டிய வான் பொருள் அவருடைய மனிதன் கொண்ட பிரிவும் வையத்து பிரிவும் அவருடைய நோக்கமும் உலகில் ஒரு குலம் ஒரு கரு ஒரு நோக்கமாகும். உலக பொதுமறையா தமிழ் வரை வள்ளுவரை பரந்த அனுபவம் ஆழ்ந்த புலமையும் தெளிவான காட்சியும் நுட்பங்களும் கூர்ந்து நோக்கினால் ஆராய்ச்சி திறனும் தெளிவான சொல்லாற்றலும் அவை நடுநிலையோடு இதை கண்டு அறிவது புரிந்து கிடைக்கின்றது. உண்மை வெளிப்படுத்துகிறது. தூய்மையாக ஒன்று திறனை விளைக்கிறது. தோன்றும் போது புகழ் தோன்றுக, அது தோன்றால் நன்றி. இன்று இருநூத்தி முப்பத்தி ஆறாவது குறள். வள்ளுவர் மாந்தருக்கு கூறும் இலக்கியத்தின் பொறுத்து புகழ் புகழுக்கும் ஏறும் பண்போடு பிறந்த பொய்யாமை புலவரான மிகுந்து முன்னேற்றம் கொண்டவர். இரண்டாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு ஆண்டு உண்டு உண்ணும் மாண்பின் வாழ்வுக்கு மேலும் ஊக்கமும் குறைவுமா ஊட்டும் உயிர் இலக்கியமாக திகழ்கின்றது. தமிழ் கூறும் நல்லுலகிற்கு மட்டுமல்ல, மானிடன் முதல் உலகம் மொழி உலகத்தெல்லாம் உயிராக முக்காலும் ஏற்று பொதுமறையா அறம் புரட்டு வான் கொண்ட வள்ளுவருக்கு புகழ் போல் மனித இனத்துக்கு புத்துணர்வு சண்டை கடந்த நூற்றாண்டு முதல் கடந்த நூற்றாண்டில் புதியதோர் துடுப்பான தோற்றுவித்த மனித நலன் கோட்பாடில் வடிவான பொலிவும் அளித்த புதிய வழிகாட்டி வான் கொண்ட வள்ளுவர் டால்ஸ்டாய் அவர்கள். அவருடைய சமுதாய சிந்தனையும் மனித உலகம் ஆய்ந்த பகுதி கிடைக்கின்றது. பல்வேறு பகுதிகளில் சமுதாயத்தில் சீர்திருத்த கருத்து உன்னதமாக சக்தி அமைக்கின்றது. பெரும் நாவலான வள்ளுவர் உலகம் போற்றும் பேரறிஞர் டால்ஸ்டாய் ஒத்த கருத்துடையவர் சிந்தனையாளர். டால்ஸ்டாய் நாவலில் உலகில் புதியதோடு திருப்பமாக மையம் உண்டாகிறது. மனித உலகத்துக்கு தொண்டாற்றிய மாமனிதர் சமுதாய சிந்தனை மெய் உணர்வு மொழி மக்கள் மக்களுக்கு ஒன்றே மனிதத்துக்கு ஒன்று என்ற புரட்டிய முதல் நிச்சய கவிஞரான பேரறிவாளர் டால்ஸ்டாய்.
டால்ஸ்டாய் கிபி ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒண்ணாம் ஆண்டு நம்முடைய சமுதாயத்தின் அக்கறை, நம்பிக்கை, கொள்கை உலகில் அறிவுறுத்துகிறது. அவை தூய்மையான தூய்மையான வாழ்க்கை வாழ்வதற்கு முதல் நோக்கம். ரெண்டு, உரிமைக்கு வாழ்வதற்கு வாழ்வதற்கோ அரசுக்கோ அரசருக்கோ விசுவாசமாக இருப்பது உறுதிமொழியாக மறுத்தல். மூணு, தன்னை காப்பாற்றிக் கொள்ள பிறரை காப்பாற்றி வன்முறையை பின்பற்றுவதில்லை. கொடிய விலங்குகள் எதிரில் வன்முறையை பயன்படுத்தக்கூடாது. நான்கு, பகைவனுக்கு நன்மை செய் என்று இவையெல்லாம் அருள்நெறியாக என்று கொள்கை. மனத்திற்குள் மாசிலார் குறள் முப்பத்தி நான்கு. மன தூய்மை செய்வின் தூய்மை என்று நானூத்தி ஐம்பத்தி அஞ்சாவது குறள். வஞ்ச தன்மை என்று இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்று எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு அறிவில் உண்டாகும் என்று முன்னூத்தி பதினஞ்சு இன்னார் என்று முன்னூத்தி முப்பத்தி பதினாறாவது தன்மையை இன்னாருக்கு என்று அறிவுறுத்த. ஆனால் வள்ளுவர் வாழ்க்கையை நினைவூட்டும் என்றாலும் வரலாறு நிறைய சொல்கிறார். சுருக்கமாக சொல்றாரு. கோச்சிக்காதீங்க. வள்ளுவருக்கு எல்லா கொள்கையை தோற்றம் அகிம்சா கொள்கையை தெளிவாக எடுத்து வைத்திருக்கிறார். டால்ஸ்டாயின் அடவல் திருநாடு என்று உள்ளத்தில் இருந்த என்ற நூலில் இதை வெளிப்படுத்தியிருக்கிறார். ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூணில் ரஷ்யாவில் அந்த நூல் தடை செய்யப்பட்டது. அமெரிக்கா ஆளுநர் வரவேற்று இந்த நூல் அறம்பாடும் அறம்பாத சிறப்பாக சமுதாயத்தை வழிகாட்டிய சமுதாய சிந்தனை ஆன்மீக அனுபவத்தை கொண்ட திருமலையை காந்தியடிகள் போனதற்கு டால்ஸ்டாய் கருத்துக்கள் உன்னதமாக இருக்கப்பட்டது. கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு டால்ஸ்டாய் அவர்கள் இந்துக்கள் ஒருமைக்கு ஏற்றபடி ஏற்ற இந்து நாடு இந்த இந்து உண்டு குரல் என்று காட்டியிருக்கின்ற நெறிகள் விளக்கிறது. நம்முடைய உள்ளத்தில் பெரிதாக அவர்கள் திருப்புற குரல்பாவில் சிலவற்றை மேற்கொண்டு காட்டியிருக்கின்றார். இன்னா செய்தார் அதிகாரங்களும் அவர் கூறினார். பிறருக்கு துன்பம் செய்தால் பல்வேறு சிறப்புகளை தருமாற இன்னார் செய்தார் ஒருத்தர் உன் நன்மை செய் என்பது. இந்த பொறுப்பான் ஒருவருக்கு தீங்கு செய்தால் அவர்களுக்கெல்லாம் பகைவருக்காக நன்மை செய் என்பதற்காக நடுநிலையாக செய்திருக்கின்றார். அவர் மீது கொண்ட பகை கொண்டவர்களுக்கு தமது துன்பங்களை பலவற்றை எந்த நேரத்தில் துன்பம் செய்யாத எதற்கு எங்கும் தீங்கு செய்யாமல் குரல்மற்று வருகின்றனர். கருத்துக்களை கொண்டவர்கள் வள்ளுவர் முன்னூத்தி பன்னெண்டாவது குறளில் கூறியிருக்கிறார். தனக்கு தீங்கு செய்தாலும் தனக்கு உரிய சிறந்த வழியாக தீங்கு செய்யாதே வெட்கப்படுமாறு அவர்களுக்கு நன்மை செய்கிறது கூறியிருக்கிறார். இன்னா செய்தால் ஒருத்தர் ஒரு நன்மை சாத குரல் என்பதற்கு தான் எதிர்த்து அந்த குரலை பார்த்து இருக்கிறார். இப்படி ஏராளமான நேரத்தை கருதி.
இப்படி என்ன எழுதப்பட்ட குறள் அந்த டால்ஸ்டாய்க்கும் காந்தியடிகளுக்கும் ஒற்றுமை உள்ளது. திருக்குறள் என்றென்றும் வாழ்க திருவள்ளுவர், திருக்குறள் புகழ் என்றென்றும் ஓங்குக, வாழ்க. இன்னைக்கு மொழிப்போர் நாள். தமிழுக்காக உயிர்நீத்த நாயகர்களுக்கும் வீர வணக்கம் நாள். நன்றி, வணக்கம்.
திருவள்ளுவரும் டால்ஸ்டாயும் ஒரு சமூக பார்வை தலைப்பிலே கட்டுரை வழங்கிய வேடுவர் அவர்களுக்கு எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.